பசங்களுக்கு நம்ம சின்ன வயசுல இருந்து சாப்பாடை எப்படி ஹேபிச்சுவேட் பண்றோமோ அப்படிதான் ஸ்க்ரீன் டைம் அண்ட் டிவைஸ் யூசேஜும். Eat eat. அவங்க வந்து இந்த மாதிரி ஹெல்தியான ஃபுட் சாப்பிடல, அவங்கள சாப்பிட வைக்கணும் அப்படின்னு நம்ம டிவியை போட்டு விட்டுட்டோ இல்லை டிவைஸை கையில கொடுத்தோ சாப்பிட வைக்கிறதுல எந்த யூஸும் இல்லை. அந்த ஹெல்தி சாப்பாடு உள்ள போறதை விட ரொம்ப அன்ஹெல்தியான ஹேபிட் அதுதான். ஏன்னா சாப்பிடும்போது மைண்ட்ஃபுல்லா சாப்பிடணுன்றது it's very important. So அவங்கள சாப்பிட வைக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ண டெக்னிக் வந்து இந்த மாதிரி ஸ்மைலி ஸ்டிக்கர்ஸ், ஒரு ஸ்டார் ஸ்டிக்கர்ஸ். ஒரு சார்ட்ல பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர்னு வச்சுட்டு இந்த ஸ்டார்ஸ் அதில் ஃபில் பண்ணாலே அவங்களுக்கு அதுவே ஒரு பெரிய encouragement and they'll be excited to finish the bowl on time. ஒரு ஸ்டிக்கர் கொடுத்தாலே they'll be more than happy. Coming to the activities part, யூஸ்வலாக விளையாடுறதுக்கு கசின்ஸ் இல்லை நெய்பர்ஸ் இல்லைன்னா நம்ம பாட்டி தாத்தா இருந்தாலே நமக்கு மோர் தென் என்ன ஒரு என்டர்டெயின்மெண்ட்க்கு. ஆனால் அது இல்லாம தான் நாங்களும் வளர்ந்தோம் யூஏஇல. ஸோ அப்பவும் we were not provided with devices or anything. We were taught to enjoy our own company. அப்படி ஒரு இன்டென்ஷன்ல தான் பசங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டி வீட்டுக்குள்ளேயே செய்யறதுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் பண்ணி வச்சிருப்போம். டீனேஜருக்கு தகுந்த மாதிரி புல்லப் பார், பாக்ஸிங் பேக் எல்லாமே வீட்டில் இருக்கும். எப்போதும் எக்விப்டாவே வச்சிருப்பேன். And I'm proud, 15 years வரைக்கும் அவன் வந்து ஃபோன் யூசேஜ் கிடையாது இப்போ வரைக்கும். அண்ட் ஸ்க்ரீன் டைம் வந்து less than 30 minutes per day. அதுவும் வெக்கேஷன் டைம்ல மட்டும்தான். இதனால இவங்கிட்ட நான் பார்த்த சேஞ்சஸ் வந்து he adapted to a healthy lifestyle at a very young stage. So இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு, சப்போர்ட் பண்ணியிருக்கு அவங்கள இது மாதிரி ஷேப் அப் பண்றதுக்கு. பெரிய பசங்களுக்கு மட்டும் இல்ல, சிப்ளிங்ஸ் இருந்தாதான் விளையாடுறதுக்கு கம்பெனி அப்படின்லாம் கிடையாது. இண்டிவிஜுவலா அவங்கள அவங்க ஆக்குபைடா வச்சுக்கிறதுக்கும் இப்பெல்லாம் நிறைய டாய்ஸ் இது மாதிரி அவைலபிளா இருக்கு. ஸோ நான் கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது he will engage himself this way. அப்பவும் டிவி போடுறதுக்கான அவசியம் கிடையாது. So one of the other ways அவங்க அவங்கள என்கேஜ்டாவே வச்சுட்டு இருப்பாங்க. சிப்ளிங்ஸ் இருக்கிற வீட்டுல ஃபர்ஸ்ட் குழந்தைய நம்ம கரெக்டா டைம் இன்வெஸ்ட் பண்ணி ஷேப் பண்ணிட்டோம்னா மற்ற ரெண்டும் தானா வளர்ந்துரும். ஸோ இவருக்கு டேப் எல்லாம் கொடுத்து விளையாண்டதே கிடையாது. ஸோ மற்ற ரெண்டுக்கும் அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குன்னே தெரியாது. They all are familiar to this type of environment only. அதனால ஃபர்ஸ்ட் குழந்தை மேல நிறைய டைம் இன்வெஸ்ட் பண்ணி ஷேப் பண்ணி விட்டுருங்க, so we can relax. இதோட லிங்க் பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த லிங்க்கையும் நான் ஷாப்பிங் லிங்க் ஹைலைட்ஸ்ல கொடுக்குறேன். It's from Amazon. Most of the products அமேசான்ல இருந்து தான், பட் அமேசான் UAE. இவ்வளோ கண்ட்ரோல்டா ஸ்க்ரீன் டைம் இருந்தே இந்த ரெண்டு பசங்களுமே ரொம்ப யங் ஏஜ்ல கிளாஸஸ் போட்டாங்க. So they are also into that little bubble of people saying இந்த காலத்து பசங்க ஸ்க்ரீன் டைம்னால ஏர்லி ஏஜ்ல கண்ணாடி போட்டுட்டாங்கன்னு. I don't know how far that is true. என்னை பொறுத்த வரைக்கும் ஐ எவ்வளோ தூரம் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்றது எனக்கு தெரியல. பட் கண்டிப்பாக பிரெயினை device usage and screen time affect பண்ணுது. So please do take care of your kids.